80கள் காலகட்ட நடிகைகளுக்கு ஜோடியாக சாதனை படைத்தவர் மலையாள நடிகை பிரேம் நசீர். அதே போல் தமிழ் சினிமாவில் அதிக நடிகைகளோடு நடித்து சாதனை பண்ணின தமிழ் நடிகர் யார்? அதே போல் அதிக தமிழ் நடிகர்களோடு நடித்து சாதனை பண்ணின தமிழ் நடிகை யாருன்னு ரசிகர் ஒருவர் பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணனிடம் கேட்டிருக்காங்க. அதற்கு அவர் சொன்ன பதில் இதுதான். ஒரே நடிகரோடு பல படங்களில் இணைந்து நடித்த கதாநாயகிகள் பல பேர் இங்கே இருக்காங்க. ஆனால் பிரேம் நசீர், Sheela ரெண்டு பேரும் சேர்ந்து செய்த சாதனையை யாராலும் முறியடிக்க முடியாது என்பது தான் உண்மை. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 140 படங்களில் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அந்த சாதனையை யாரால முடிக்க முடியும்? பிரேம் நசீர் அளவுக்கு இல்லை என்றாலும் அவருக்கு இணையாக தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி என பல கதாநாயகிகளோட ஜோடி சேர்ந்து நடித்த பெருமை கமலுக்கே சொந்தமானது. அது மாதிரி கதாநாயகியை குறிப்பிடணும்னா Sridevi யை குறிப்பிடலாம். கமலும் Sridevi யும் சேர்ந்து நடித்த படங்கள் எல்லாமே சூப்பர் ஹிட்டு தான். மூன்றாம் பிறை, வாழ்வே மாயம், மீண்டும் கோகிலா, சங்கர்லால், குரு, வறுமையின் நிறம் சிவப்பு, தாய் இல்லாமல் நான் இல்லை, மூன்று முடிச்சு, மனிதரில் இத்தனை நிறங்களா ஆகிய சூப்பர் ஹிட் படங்களில் இருவரும் ஜோடியாக நடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படங்களில் இருவருமே சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாங்க. இருவரும் சிறந்த ஜோடி என தமிழ் ரசிகர்கள் கொண்டாடினாங்க. இவர்கள் இணைந்து எந்த படத்தில் நடித்தாலும் அது வெற்றி தான் என்ற அளவில் அப்போதைய காலகட்டத்தில் படங்கள் வெளியாயின என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் இருவரும் இணைந்து 27 படங்கள் வர நடிச்சிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி என அனைத்து மொழிகளிலும் இருவரும் சேர்ந்து நடித்த படங்கள் தான் இவை. மேற்கண்டவற்றில் குறிப்பாக மூன்றாம் பிறை படத்தில் Sridevi யின் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாங்க. இந்த படத்துக்கு தேசிய விருது கிடைச்சிது. சிறந்த நடிகர், சிறந்த ஒளிப்பதிவாளர் என இரு விருதுகள் கிடைச்சிது. சிறந்த நடிகராக கமலுக்கு தேசிய விருது கிடைச்சிது. 1983 வெளியான இந்த படத்தின் ஒளிப்பதிவு செய்து இயக்கியவர் பாலு மகேந்திரா. படத்தில் அவருக்கும் தேசிய விருது கிடைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது.